ப்ரோ, புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ.
இது காலை.
இப்போ வந்து காலையிலேயே வீட்டில் கொஞ்சம் பழைய சோறு இருந்து, சரி அப்படியே கோழிக்கு வைப்போமேன்னு சொல்லி நான் எடுத்து விரசிட்டு இருக்கேன் ப்ரோ. வீட்டுலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எல்லாமே பானையில் இருந்தோம் ப்ரோ. அதான் கொஞ்சம் கட்டியாக இருந்து, சரி அதனால உதிர்த்தி விடுவோமேன்னு சொல்லி உதிர்த்திட்டு இருக்கேன் ப்ரோ. வேறுமா நிறைய பேர் நினைப்பேன் ப்ரோ, நாட்டுக்கோழி பழைய சோறுலாம் ரொம்ப போடக்கூடாது. நீ அப்படிலாம் கிடையாது. பழைய சோறுலாம் காலையில் வைக்கலாம் ப்ரோ. ஒரு நேரம் இறக்கி பழைய சோறுலாம் மிச்சம் இருந்தால் நிறைய வைக்கலாம். எப்பவும் தான் பழைய சோறு கோழிகளுக்கு வைக்கக்கூடாது ப்ரோ. நான் இது காலையில் மட்டும் தான் ப்ரோ நான் இது வைக்கிது. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் தவிடு தான் வேறு சேர்ப்பாங்க. அதனால தான் நான் பழைய சோறு வைக்கக்கூடிய அந்த வீடியோ மட்டும் எடுத்து போடுவேன் ப்ரோ. ஏன்னா யூடியூப்பில் கொஞ்சம் வீடியோ போட்டால் நிறைய நாள் ஆகும். நான் இதான் ப்ரோ நான் வளர்க்கக்கூடிய வாத்து, அண்ணன் வாத்து ஓடிட்டு. சரி அப்படியே கோழி கூட திறப்பணும்னு சொல்லி கோழி கூட திறந்துட்டு இருக்கேன் ப்ரோ. நானும் கோழி கூட திறந்து கோழி இறை சாப்பிடுன்னு பார்த்துட்டு இருந்தேன் ப்ரோ. அது இறை சாப்பிடல ப்ரோ, எல்லாமே வெளியே ஓடிட்டு. முதல்ல சொல்லிட்டேன் ப்ரோ, எனக்கு வீடியோ வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நான் வீடியோ போட்டு கொஞ்சம் நாளாக ஆகும் ப்ரோ. கோழி வீடியோ ஃபுல்லாக பைக் எடுத்து இந்த பைக் வீடியோ மட்டும் தான் ப்ரோ போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி அப்பப்போ தங்க வேலைக்கு போயிடுவேன் ப்ரோ. அதனால வீடியோலாம் எடுக்க டைம் கிடைக்கல ப்ரோ. இப்போ நான் வீட்டில் தான் இருக்கேன். அதனால தான் சரி அப்படி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவேன்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ப்ரோ.
பா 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 பா.
வெளியே கொண்டு இறைய வச்சேன் ப்ரோ, இறை சாப்பிடல. ரெண்டாவது இன்னொரு தட்டை எடுத்துகிட்டு வந்து தட்டில் அள்ளி வச்சுருந்தேன் ப்ரோ.
பா பா.
அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வந்து சாப்பிட்டு.
பா பா.
ஃபுல் வீடியோ பாருங்கள் ப்ரோ. என் வாய்ஸே சிரிப்பாக தான் இருக்கும் எல்லாருக்கும், நல்லா காமெடியாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நான் கண்டினியூவாக பழைய மாதிரி வீடியோ போடலான்னு ஆரம்பிச்சு வீடியோ போடலான்னு இருக்கேன் ப்ரோ. எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் டெய்லியும் நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருப்பேன் ப்ரோ. நாட்டுக்கோழி வீடியோ. நம்ம யூடியூப் பேர் நாட்டுக்கோழியின் காதலன் ப்ரோ. யாருமே இப்படி யூடியூப் சேனலில் பேரெலாம் வச்சுருக்க மாட்டாங்க. நம்ம முத முறையாக வச்சுருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு யூடியூப் சேனல் மேலேயும் போகும். நீங்கள் சப்போர்ட் பண்ணலன்னா இதே மாதிரி தான் ப்ரோ இருக்கேன் டெய்லியும். அதே மாதிரி என்னை ப்ரோன்னு சொல்லி பழகிட்டேன் ப்ரோ. அதனால் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் யூடியூப் சேனலை. நான் அப்படியே குவாலியெல்லாம் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ப்ரோ. நான் அடுத்த ட்ரிப்பு அடை வைக்கணும் ப்ரோ. கொஞ்சம் நாள் ஆகட்டும், இன்னும் ஒரு 2 மாதம் ஆகட்டும் ப்ரோ. அதுக்கப்புறம் கோழிகளுக்கு அடவெல்லாம் வைக்கணும் ப்ரோ.
சரி, அப்படியே எல்லா வீடியோ எடுப்போம்னு சொல்லி தான் ப்ரோ எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் யூடியூப்பில் வீடியோ போடும்போது கொஞ்சம் வீடியோலாம் டல் ஆகுது ப்ரோ. ஷார்ட்ஸ் போட்டால் வியூஸ் போகுது, வீடியோ போட்டால் வியூஸ் போக மாட்டேங்குது. நானும் அதான் ப்ரோ அப்படியே வீடியோ போடுறதை விட்டுட்டேன். நம்ம டெய்லியும் வீடியோ போட்டு எதுவுமே யூஸ்ஃபுல்லாக இல்லை ப்ரோ. அதே மாதிரி ப்ரோ, புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க ப்ரோ, பாருங்கள் ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.